கவியின் அசிரியல் டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை வணக்கம் கவியின் அசிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீ கவி பேர் அருளால் அருளியவர் முகச்சித்தர் மூத்த தமிழறிஞர் கைலை மாமணி டாக்டர் கவி முரளி கிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள் தேவர்கள் முனிவர்கள் சூரியர் சந்திரர்கள் தெய்வங்கள் அருளாசியை மொத்தமாய் பெற்றவனே பஞ்சபூதங்களின் வடிவானவன் எல்லா தெய்வங்களும் துயரங்களை கலைக்கும் எல்லா தெய்வங்களும் பாவங்களை போக்கும் எனினும் இங்கே என்ன மிக பெரிய வார்த்தை அனுமன் தான் துயரங்களை கலைப்பான் தேவர்கள் முனிவர்கள் சூரிய சந்திரர்கள் தெய்வங்கள் அருளாசியை பெற்றவனே பஞ்சபூதங்களின் வடிவானவனே பாவங்கள் தொலைந்தோட வேதங்கள் கற்றிட விவேகியே நாடியே நாத வடிவான ராமனின் பக்தனே மேதாவி ஞானனே சுக்ரீவ மந்திரியே சுதவன ராஜனே சுபங்களின் வடிவானவனே சுபமங்கள ரூபனே சத்தனே ராமாயண மூலனே ராம மந்திர சொரூபனே உன்னை அழைக்கின்றேன் ராமாராம் ராமாராம் சீதாராம் ராம ஜெய அனுமந்தராம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே ஆதிசக்தி காளி என் எழிலே தாயே மே காந்த காளிக்கு பசுவனபால் கருணாமய பதிகத்தில் மிக அற்புதமான பதிகம் நான்காவது பதிகம் தேவர்கள் முனிவர்கள் சூரிய சந்திரர்கள் தெய்வங்கள் அருளாசி பற்றம் ஒருத்தருடைய அருளாசி பெறல சூரியனிடம் கற்றவன் ராமனின் பக்தியை உற்றவன் அப்படிப்பட்ட அனுமனை பற்றி சொல்கின்ற போது பாவங்கள் தொலைத்திட வேதங்கள் கட்டிட்ட விவேகி வேதம் என்ன சொல்வது பாவங்களை தொலைத்திடும் அந்த வேதங்களை கட்டிட்ட விவேகியே உனி நாடியே நாத வடிவான ராமனின் பக்தனே இது சொல்லாத ஒரு வார்த்தை ஒரு அற்புதமான ராமனை பற்றி சொல்கிறது நாதம் என்பது ஒலி அந்த ஒலிதான் ராமதாரக மந்திரம் வடிவான பக்தனே மேதாவி ஞானனே சுக்ரீவ மந்திரியே சுகவன ராஜனே சுபங்களின் வடிவனே சுபங்களின் பொருளனே சுபத்தை அருள்பவன் சுபம் ஒன்றுதான் அருள்பவன் அசுவம் என்ற வார்த்தையை நாரசாரமாக பாயக்கூடாது அசுவமாக எந்த சொல்லியும் எந்த இடத்திலும் நாம் பாசக்கூடாது எதிர்மறை வினைவர் ஆப்டிமிஸ்டிக் பெசிமிஸ்டிக் ஆகிடும் பெசிமிஸ்டிக் ஆப்டிமிஸ்டிக் ஆகிடும் எதிர்மறை வினைகள் ஆகத்தான் தேவர்கள் மூவர்கள் எல்லோரும் அவர்களுடைய அருள் பெற்றவனே ஒரு பவ்யமான வார்த்தை விழுது நான் தான் தேவர் நான் தான் மனித சூரிய சந்திரன் அல்ல அவருடைய அருளை பெற்றவன் அவன் முக்கோடி தேவர்கள் வாழ்த்து அனுப்பினார்கள் மேலே இருந்து வானத்திலே தூவி அதில் முனிவர்கள் அவனை வாழ்த்தினார்கள் முனிவர்கள் சாபம் கொடுத்தார்கள் வாழ்த்தினார் என்பதை தான் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அவர் என்ன சொல்லி கொடுத்தார் ராமதாரக மந்திரம் அவனை காப்பாற்றும் அப்போ அப்போ சொன்ன செய்தி சூரிய சந்திரர்களின் தெய்வங்களின் அருளனை பெற்றவன் அப்படி அருளை பெற்று அனைத்து தெய்வங்களும் அவனுடன் குடியிருக்கும் போது அந்த தெய்வத்தை வணங்காமல் இருக்கலாமா சொல்லுங்க தெய்வம் மாஜா அனுபவமாக கையெடுத்து கும்பிட்டுக் கொண்டிருக்கிறது மிக அற்புதமான கண்ணோகத்தை பெற்றிருக்கிறது அப்படிப்பட்ட பகவான் அல்லபாவன் துயரம் களைய வேண்டுமென்றால் தூயவனை வணங்க வேண்டும் பயம் களைய வேண்டுமென்றால் என்றால் பாதுகையே கதி என்ற அனுமனை வணங்க வேண்டும் இதுதான் ஒரு சின்ன வார்த்தை எல்லா தெய்வங்களும் துயரங்களை கலைக்கும் எல்லா தெய்வங்களும் பாவங்களை போக்கும் எனினும் இங்கே என்ன மிக பெரிய வார்த்தை அனுமன் தான் துயரங்களை கரைப்பான் பாவங்களை போக்குவானா என்றால் அங்கே ஒரு சிறிய சிந்தனை இருக்கு எல்லா தெய்வங்களும் அருளாசி பெற்றதால் தெய்வங்கள் எல்லாமே கூடியிருக்கிறது ஆக ஒன்றானது அனுமனை வணங்கினால் அந்த ராம தாரக மந்திரத்தை அவன் சொல்வதை நாம் சொன்னால் அந்த ஒன்றானவன் பலவாகி பலவாகி ஒன்றாக்கி விடுவான் இதான் ஒன்றுன்று ஒன்றே என்றால் அந்த ஒயே தெய்வம் என்றால் அனுமனிடம் தெய்வங்களில் அருளாசியை பெற்று வச்சுருக்கான் இப்போது நமக்கு ஒரு பணம் வருது செக்கு வருது எல்லாத்தையும் வாங்கி வச்சுருக்கான் ஆனால் செக்கு அனுப்பிச்சவன் கிட்ட இல்லை அந்த வாங்கி வச்சுருக்க அது நம்ம பாக்கியம் இல்லையா அப்படிப்பட்ட நாம் வாங்கி வச்சிருக்கும்போது அந்த அருளாசியை பெற்றவனுக்கு வணங்கி அது கொஞ்சம் எனக்கு பாறை அப்படின்னா எல்லா தெய்வங்களையும் வணங்கியதற்கு ஒப்பாகும் ஏற்றமிகு ஒரு மகா புருஷன் என்றால் அது அனுமன் தான் என்பதை இந்த நான்காவது பதிகம் சொல்லுகிறேன் இந்த நான்காவது பதிகம் எதுக்கு இதெல்லாம் சொல்லுதுன்னா மேதாவி ஞானனு என்னது இது மந்திரி ஜெகந்தனு மேதாவினா என்ன நான்குன்னு அடிக்கிறது சாமாதம் அவ்வளோதான் இதை கற்றவன் அதை கற்றவனா மேதாவி கற்காதவனா மேதாவி இல்லை அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நான்காவது சொல்கிறது நல்லவர்கள் பெற்றிட நான்கு சொல்லில் அடங்குகிறது தேவர்கள் மூவர்கள் சூரிய சந்திரர்கள் தெய்வங்கள் அருளாசியை மொத்தமாய் பெற்றவனே மூவர்கள் சூரிய சந்திரர்கள் தெய்வங்கள் அருளாசியே மொத்தமாய் பெற்றவனே பஞ்ச பூதங்களின் வடிவானவனே பாவங்கள் தொலைந்தோட வேதங்கள் கற்றிட விவேகியே உனை நாடியே நாத வடிவான ராமனின் பக்தனே பாவங்கள் தொலைந்தோட வேதங்கள் கற்றிட விவேகியே உனை நாடியே நாத வடிவான ராமனின் பக்தனே மேதாவி ஞானனே சுக்ரீவ மந்திரியே சுபன ராஜாவே சுபங்களின் வடிவானவனே சுபமங்கள ரூபனே சுபங்களின் வடிவானவனே சுபமங்கள சுபமங்களூபனே ராமராமாயண மந்திர சத்தனை ராமாயண மூலனே ராம மந்திர ஸ்வரூபனே உனை அழைக்கின்றேனே ராமாராம் ராமாராம் சீதாராம் ராம ராம ஜெயானுமந்தராம் ராமாராம் சீதாராம் ராம ராம ஜெயானுமந்தராம் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க